எப்பேற்பட்ட வியாதியஸ்தன். அங்க பாருங்க, ஒரு தூதன் இறங்கி கலக்குவான். கலக்கிற முந்தி இறங்க அந்த ஒருத்த மட்டும் சுகமாகும், அந்த ஒருத்த மட்டும் சுகமாகும். நமக்கு ஒரு தூதன் அல்ல, நமக்கு தேவன் தன் ஒரே பேறான குமாரனாகிய கிறிஸ்துவை அனுப்பி இருக்கிறார். அவர் நம்முடைய பாவத்தை சிலுவையில் சுமந்து இருக்கிறார், நம்முடைய சாபத்தை சுமந்து இருக்கிறார், வியாதிகளை சுமந்து இருக்கிறார். நமக்காக கர்த்தர் ஒரு தூதன் அனுப்பல, பெதஸ்தா குளத்துக்கு ஒரு தூதன் அனுப்பி அந்த முதல் இறங்குற மட்டும்தான். இன்னைக்கு நமக்கு விசுவாசிக்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான், விசுவாசிக்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். விசுவாசிக்கிற நீ பெற்றுக்கொள்கிறாய், விசுவாசிக்கிற நீ மீறி பாலா சந்து நீ மாக்காரா விசுவாசித்தா போதும். ஏசு இறங்கி வந்துட்டார், சுகமாக்குற ஏசு இறங்கி வந்துட்டார். ஆமா ஆமா ஆமா, 39 அடி அடிக்கப்பட்டார். 41க்குரிய உலகத்துல சயின்டிஸ்ட்ல மெடிக்கல்ல எல்லா வியாதிகளும் லிஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த 39 கேட்டகரிக்குள்ளதான் எல்லா வியாதி வருது போட்டிருக்காங்க. 39 கேட்டகரிக்குள்ளதான் எல்லா வியாதி. அப்ப 39 அடி அடிக்கப்பட்டிருக்கார். எல்லா வியாதியும் சுகமாக்கும், வியாதி சுகமாகும், இந்த வியாதி சுகமாகும், அந்த வியாதி சுகமாகும். விசுவாசிச்சா போதும். ஒரு தூதன் அல்ல, இயேசு இறங்குகிறார். சொஸ்தம் முதல்ல இறங்குறவன் அல்ல, விசுவாசிச்சா போதும். விசுவாசி, உன்னை சுகமாக்க வல்லவர், உன்னை கர்த்தர் சுகமாக்க விரும்புகிறார். நீ விரும்பு, சுகம் பெற்றுக்கொள்ள.